ஹாய், ஹலோ, வணக்கம். This is Pravi. எல்லாத்துக்கும் நம்ம சோலார் சிஸ்டம் பற்றி தெரியும். அதாவது நம்ம சூரிய குடும்பம் இது எப்படி அமைஞ்சிருக்கு, இதில் எத்தனை கோள்கள் இருக்குது, அந்த கோள்களோட தன்மைகள், இதெல்லாம் பற்றி உங்களுக்கு தெரியும். பட் ஸ்டார்டிங்கில் நம்ம முன்னோர்கள் என்ன நினச்சாங்க அப்படின்னா, பூமி தான் சென்டராக இருக்குது, அதை சுற்றி தான் கோள்கள் சுற்றிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. ஈவன் நம்ம சன் சூரியனை கூட அது ஒரு கோளாக தான் நினச்சிட்டு இருந்தாங்க. விஞ்ஞானமும் அறிவியலும் வளர வளர இப்போ பூமி மையமாக இருந்தால் நமக்கு எப்படி கால மாற்றங்கள் கரெக்டாக இந்த தேதிக்கு நடக்குது அப்படின்ற ஒரு சந்தேகம் எல்லாத்துக்குமே வர ஆரம்பிச்சிச்சு. 1543வது ஆண்டு தான் நிக்கோலஸ் கோப்பர்னிக்கஸ் அப்படின்றவர் இந்த கோட்பாடை முன்வைக்கிறாரு. என்ன அப்படின்னா, பூமி மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து சூரியனை தான் சுத்திட்டு இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, பூமி வந்து மையம் கிடையாது, சூரியன் தான் மையம், அதை சுத்தி தான் எல்லா கோள்களும் சுத்திட்டு இருக்கு, நம்ம உட்பட சூரியனை தான் சுத்திட்டு இருக்கோம். ஸோ நம்ம யாருமே மையத்தில் இல்லவே இல்லை அப்படின்றத சொல்றாரு. இது அப்புறம் எக்ஸ்பெரிமெண்டலாவும் ப்ரூவ் பண்றாரு, அவரோட ஸ்டடிஸ் வச்சும் ப்ரூவ் பண்றாரு. 1922 அப்போ ஜேக்கப்ஸ் கேப்டன் என்ன சொல்றாரு அப்படின்னா, சூரிய குடும்பமே சென்டர் ஆஃப் the Galaxy, அதாவது நம்ம பால்வெளி அண்டத்தை தான் சுத்திட்டு இருக்கு அப்படின்றத முன்வைக்கிறாரு. அப்புறம் அதுவும் ப்ரூவ் ஆகுது. நம்ம சூரியன், நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்க எல்லா கோள்கள், ஈவன் ஒரு ஆஸ்ட்ராய்டு, ஈவன் ஒரு டஸ்ட், ஒரு துகள் முதற்கொண்டு நம்ம சென்டர் ஆஃப் the Galaxy தான் சுத்திட்டு இருக்கு அப்படின்றத அவர் கண்டுபிடிக்கிறாரு. முதல்ல இதை யாருமே அக்செப்ட் பண்ணிக்கல. ஈவன் நிக்கோலஸ் காப்பர்னிக்கஸ் வந்து சூரியனை வந்து நம்ம எல்லாருமே சுத்துறோன்றதுக்கே நிறைய எதிர்ப்பு வந்துச்சு. இதுக்கும் அதே மாதிரி தான் எதிர்ப்புகள் வந்துச்சு. பட் விஞ்ஞானமும் அறிவியலும் வளர வளர இது எல்லாமே ப்ரூவ் ஆச்சு, எல்லாருமே நம்புனாங்க. இது எல்லாமே வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஒன்லைன் ஃபேக்ட் தான். இது ரொம்ப டீப்பாக போகும், அதை போக போக பார்க்கலாம். And thank you, stay with me.